திருச்சிற்றம்பலம். பூணானாவதோர் அரவங்கண்டஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகழேன். பேணீராகிலும் பெருமையை உணர்வேன் பிறவேனாகிலும் மறவேன். காணீராகிலும் காண்பன் என் மனத்தால் கருதீராகிலும் கருதி. நானேலும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான் குடி நம்பி. கச்சேர் பாம்பொன்று கட்டி நின்றிடுகாட்டெல்லியில் ஆடலை கவர்வன். துச்சேன் என் மனம் புகுந்திருக்கின்றமை சொல்லாய் திப்பிய மூர்த்தி. வைச்சே இடர்களை களைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா. நச்சேன் ஒருவரை நான் உமையல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. அஞ்சாதே உமக்காட்செய வல்லேன் யாதினுக்காசைப்படுகேன். பஞ்சேர் மெல்லடி மாமலை மங்கை பங்கா என் பரமேட்டி. மஞ்சேர் வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா. நஞ்சேர் கண்டா வெண்டலை ஏந்தி நாட்டியத்தான் குடி நம்பி. கல்லேன் அல்லேன் நின் புகழடிமை கல்லாதே பல கற்றேன். நில்லேன் அல்லேன் நின் வழி நின்றார் தம்முடை நீதியை நினைய. வல்லேன் அல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நினைய. நல்லேன் அல்லேன் நான் உமக்கல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. மட்டார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார்தமை கருதேன். ஒட்டீராகிலும் ஒட்டுவனடியேன் உம்மடி அடைந்தவர் கடிமை. பட்டேனாகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய. நட்டேனாதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான் குடி நம்பி. படப்பால் தன்மையில் நான் பட்டதெல்லாம் படுத்தாயென்றல்லல் பறையேன். குடப்பாச்சில் துறை கோக்குளிர்வானே கோனே கூற்றுதைத்தானே. மடப்பால் தயிரொடு நெய் மகிழ்ந்தாடும் மறையோதி மங்கை பங்கா. நடப்பீராகிலும் நடப்பன் உமடிக்கே நாட்டியத்தான் குடி நம்பி. ஐவாய் அரவினை மதியுடன் வைத்த அழகா அமரர்கள் தலைவா.
எய்வான் வைத்ததோர் இலக்கினை அணைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும். உய்வான் எண்ணி வந்தும் அடி அடைந்தேன் உகவீராகிலும் உகப்பன். நைவான் அன்றுமக்காட்பட்டதடியேன் நாட்டியத்தான் குடி நம்பி. கலியேன் மானுட வாழ்க்கை ஒன்றாக கருதிடில் கண்கள் நீர் பில்கும். பழிதேர்ந்துண்பதோர் பண்பு கண்டிகழேன் பசுவே ஏறிலும் பழியேன். வலியேயாகிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நினையேன். நலியேன் ஒருவரை நான் உனையல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. குண்டாடி சமன் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொல்ல கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணானின் நலதறியேன். தொண்டாடி தொழுவார் தொழக் கண்டு தொழுதேன் என் வினை போக. நண்டாடும் வயல் தண்டலை வேலி நாட்டியத்தான் குடி நம்பி. கூடா மன்னரை கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான் குடி நம்பியை நாளும் மறவா. சேடார் பூங்கழல் சிங்கடியப்பன் திரு ஆரூரன் உரைத்த பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே, பாடனும் பாவம் பற்றருமே. திருச்சிற்றம்பலம்.